மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் நம்ம ஃபுல்லுடையும் கேளுங்க. விசை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. பார்க்குறலாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூக்கம் வருதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து பிருந்தா வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ வேற எனக்கு தூக்கம் வருதுன்னு தானமா சொன்ன, என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ராகவா உனக்கு எப்படிறா வயிறார சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு, தூங்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, பேச மாட்டேன், இன்னமும் கண்ட்ரோலாக இருக்க, சரி சரி நான் போய் குட்டி தூக்கத்தை போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நான் வேணா டேபிள் ஃபேன் வந்து போட்டு விட்டுட்டா, நீ ரொம்ப தான் கவனிக்கிற, பார்த்து சில பேர் வந்து ரொம்ப வந்து கோவப்பட போகிறாங்க, பட்டா போட்டுட்டு போட்டோம், நீங்கள் போய் தூங்குங்கன்னொன்னே கதவை சாத்திட்டு அப்படியே வந்து நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம மாறன். வீரா மாட்டுக்கு வந்து தன்னந்தனியாக வந்து மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து வராங்க. என்ன வீரா அப்படின்னு சொல்லி ஏன் இங்கே தனியாக நிற்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி. உடனே வந்து கண்மணி வந்து சாப்பிட்டாலாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம வீரா. இல்லடி அவள் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் வந்திருக்கா, சாப்பிடவும் இல்லை, இங்கேருந்து போனாங்கிற மாதிரி சந்தோஷத்தில் தான் இருப்பாப்புல இருக்கேன். உங்கள் ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கணும் தான் அவளோட மோட்டிவாகவும் இருக்குது, பார்த்து கொஞ்சம் உஷாராக நடந்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. மாறன் கையில் உன்னை ஒப்படைச்சது எனக்கு எவ்வளோ தெரியுமா ஆனந்தமாக இருக்குது, நம்ம தேடி இருந்தால் கூட இப்படிப்பட்ட தங்கமான மாப்பிள்ளையெல்லாம் கிடச்சிருக்க வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ வேறம்மா அப்படின்னு வீரா வந்து சொன்னோன்னே, நீ வேற, மற்றவங்க சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறது, பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பார்க் கூட்டிகிட்டு போகிறது, வேணுங்கிற புடவை நகையெல்லாம் வாங்கி தரதெல்லாம் இல்லை, அது ஒரு வாட்டி வாங்கி தருவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. ஆனால் நீ படுற கஷ்டத்தை வந்து தானும் வந்து படணும். அது மட்டும் இல்லாமல் நீ ஏதாவது ஒரு வேலை செஞ்சேன்னா அந்த வேலையை வந்து தானும் வந்து பங்களிக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாருல்ல நம்ம மாறன், அதுதான் உண்மையான அன்பு பாசம். இது மாதிரி ஒரு குணம் படைச்ச மாப்பிள்ளை கூட தான் உனக்கு கூட கல்யாணம் நடக்கணுங்கிற மாதிரி நினச்சேன், நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு, எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது எல்லாருமே இப்படி தாம்மா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வீரா. நீ வேற சும்மானு இரு, எல்லாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்பாங்க, மாறன் மாதிரி சொக்கத்தங்கம் இங்கே உலகத்திலே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம முத்துலட்சுமி. ஏம்மா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உங்கள் அண்ணனையும் அப்பாவையும் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் நான் மாறனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட குணம் இப்போ நம்மளால் பார்க்க முடியாது, மாறன் ரூபத்தில் தான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராவோட மனசே வந்து லைட்டாக வந்து மாறுது அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து தூங்கி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்து வராங்க பிருந்தா. அக்காவை பற்றி உள்ள சீக்ரெட்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்களா மாட்டீங்களா? என்னது அக்காவை பற்றி உள்ள சீக்ரெட்டா, சொல்லுமா நான் கேட்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சின்ன வயசு ஆல்பம் ஃபோட்டோ வந்து அப்படியே காட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னது இது வீராவா, இந்த மாதிரி பேச்சு போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்காளா? ஆமாம், அவளுக்கு ரொம்ப ஆசை அடுத்த கட்டத்துக்கு போகணும் படிக்கணும்னு. ஆனால் அவளால் படிக்க முடியாமல் போயிடுச்சு. குடும்பத்தோட சூழ்நிலை காரணமாக தான் அவளால் படிக்க முடியாமல் போயிடுச்சு. என்ன காரணம் தான் தெரியல. சாரி மாமா, இத்தனை நாளாக வந்து உங்களையே நான் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டே இருந்திருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது விடுமா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து பிருந்தா வந்து கூப்பிட்டோன்னே முத்துலட்சுமி பார்க்கலான்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து போகிறாங்க. மாமா உங்களுக்கு ஜூஸ் எதுவும் வேணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, ராகவனை கொஞ்சமாவது கவனி அப்படின்னு சொல்லும்போது அவரை பற்றி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பிருந்தா மாட்டுக்கு கோச்சிக்கிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் உங்களோட ஆசை கனவு எல்லாத்தையும் வந்து நான் நிறைவேற்றுறேங்கிற மாதிரி பாண்டியன் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம ராகவன் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. வீராக்கு நல்ல விதமாக படிக்கணும், எம்பிஏ படிக்கணும்னு கனவு இருக்காமே, அந்த கனவை நீங்கள் இருந்தால் எப்படி நிறைவேற்றுவீங்களோ அதே மாதிரி தான் நான் வந்து உங்கள் கனவை வந்து நிறைவேற்றுவேன். உங்ககிட்ட வந்து இது நாள் வரைக்கும் நான் பேசினதில்லை, பழகுனதில்லை, ஆனால் உங்கள் குணம் உங்கள் தங்கச்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னு. உங்களை மாதிரி என்னால் இருக்க முடியுமான்னு பார்த்தா அது கஷ்டம்தான். ஆனால் உங்கள் ஆசை எல்லாத்தையும் வந்து உங்கள் இடத்துலேருந்து இருந்து நான் நிறைவேற்ற போகிறேன், இது சத்தியமான உண்மைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே குடுக்குன்னு வந்து ராகவன் வந்துடுறாங்க. ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் நார்மலாக இருக்க வேண்டிய வீட்டை நான் தான் மாற்றிட்டேன், பாண்டியன் போனதுக்கு முழு காரணம் நான் தான், ஆனால் பழியை ஏற்றுக்கிட்டு நீ வந்து இருக்க, என்னை மன்னிச்சிருமாறா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ஃபீல் பண்ணாத, அழுவாத, இது மாதிரிலாம் அழுவுறத யாரும் கேட்டாங்கன்னா பிரச்சனையாயிட போகுது, நீ போயிட்டு வான்னோன்னே அப்படியே ரா ராகவன் மாட்டுக்கும் சோகமாக வந்து போகிறாங்க. ரூமை விட்டு சீர் கொடுக்கறதுக்காக வந்து சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பெல்லெல்லாம் அடிச்சுட்டு ரெண்டு பேருக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து காலில் விழுந்தா என்ன நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது ஜோடியாக அந்த காலில் வந்து விழுவுறாங்க. எப்படி நான் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிட்டேனா அப்படின்னு சொல்லி கியூட்டாக அழகாக வந்து மாறன் வந்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏ சீர் கொடுக்கணும்டி, பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி ராகவன்ட்ட வந்து பேசுகிறாங்க. ஓஎஸ் நான் கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்கிறப்ப செம்மையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல கண்மணி. ஏய் நீ கொடுக்க வரலன்னா மாப்பிள்ளையை வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்தாங்க வாங்கிக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. பட்டு வேட்டி, பட்டு சட்டை, அதே மாதிரி பூ, வெத்தலை பாக்கு, மோதிரமும் கொடுக்குறாங்க. எதுக்குமா மோதிரம்? நீங்கள் தங்கத்தையே வந்து கொடுத்துருக்கீங்க, அதுவும் ஐம்பது கிலோ சொக்க தங்கத்தை கொடுக்கும்போது இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மாப்பிள்ள உங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டிய முறை, தயவு செஞ்சு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்ன இப்படி பண்ணுறீங்களே, நான் கையில் போட்டுக்கிறது அழகா இல்லை உங்கள் பொண்ணு என் கையில் போடுறது அழகா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எனக்கு வேலை இருக்குமா, ஏய் மாப்பிள்ள தான் ஆசைப்படுறாருல கையில் வந்து போட்டு விட்டா நான் குறைஞ்சா போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் வீரா நீ இப்போ போட்டு தான் ஆகணும், என்ன வெக்கமா, எப்போ பார்த்தாலும் இவ இதே மாதிரி தான் வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட என்ன டார்லிங் உனக்கு வெக்கங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசணுன்னா எல்லாரும் வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே வந்து அந்த மோதிரத்தை வந்து எடுத்து வீரா வந்து கையில் வந்து போடுறப்ப எடக்கு முடக்கா மடக்கி மடக்கி போடுறாங்க. ஏய் வலிக்குதுடி பொறுமையாக போடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது எல்லாத்துலேயும் வந்து அவசரம் தான் இவளுக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அத்தை, எதுவாக இருந்தாலும் ஃபோன் அடிங்கன்னு சொன்னோன்னே ஆட்டோவில் ஏறி அப்படியே ஜம்முன்னு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வீராவும் மாறணும். நைட்டு வந்து நிம்மதியாக வந்து தூங்கலாம்னு சொல்லிட்டு பாயை விரிச்சு போட்டுட்டு கீழே படுத்து தூங்குறதும் நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப வெளியில் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து நடமாட்டுற சத்தம் வந்து கேட்குது. ஐயோ யாரா அது இந்த நேரத்தை வந்து நோட்டம் விடுறது, இது சரி வராதே, வீரா கொஞ்சம் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு தலகாணி எடுத்து வீரா பக்கத்தில் வச்சுட்டு பாயை சுருட்டி அப்படியே வந்து கட்டில் கடியில் வந்து தள்ளி விட்டுறாங்க. நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பார்க்குறாங்க. லைட்டாக வந்து கதவை திறக்கிறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லும்போது டார்ச் லைட்டை வந்து மூஞ்சிக்கு நேராக வந்து வள்ளியம்மா அவங்க ஃபேஸில் வந்து அடிச்சு காட்டினோன்னே ஆன்னு கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் என்னத்த இப்படி வந்து நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, எனக்கு வேறு வேலை இல்லையா பாரு. மாறா அவளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தியா? அவங்க வீட்டுக்கு தானே போனோம், அவங்க தானே எனக்கு வாங்கி தரணும். ஏய் வரப்போ வந்து அவன் உன்னோட ஒய்ஃப்டா, வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல. ஆல்ரெடி அங்கே விருந்தெல்லாம் வச்சுட்டாங்க, ஏகப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது என்னத்தை திருப்பி வந்து ஹோட்டல்லையா வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்டோன்னே, ஏய் என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, மல்லிகைப்பூ அல்வாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே. ஆமாம் இங்கே நான் கீழே தூங்கிக்கிட்டு இருக்கேன், அவள் மேலே தூங்கிக்கிட்டு இருக்கா, இதில் மல்லிகைப்பூ அல்வா வேறையா, அதோட போனேன் அப்புறம் அவ்வளோதான், எனக்கு அந்த ரூம்லேயே தூங்குறதுக்கு கூட இடம் கிடைக்காதுங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வாங்கி தரணும்டா, வாங்கி தந்தால் மட்டும்தான்டா அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருதுல்ல, அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அத்தை, நாளைக்கு அவளோட ஆசையை வந்து நிறைவேற்றுறேன். ஏய் ஆசைப்பட்டுட்டா உடனே வந்து நிறைவேற்றணும்டா, இந்தாடா மல்லிகைப்பூவும் அல்வாவுங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. நீ செம்மையாக தான் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, எப்படி அத்தை எப்படி யோசிக்கிற இதெல்லாம் எனக்கு தெரியுது, ஆனால் உனக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இப்போ மல்லிகைப்பூவோட அல்வாவோட உள்ளுக்குள்ளே போனேன், அவள் என்ன ஆட்டம் ஆடுவான்னு தெரியாதே கடவுளே அப்படின்னு மாறன் வந்து கத்துறாங்க. வீராவை நினச்சி எதுக்குடா அப்படி சொல்கிறேன்? ஆமாம் எனக்கு இது மாதிரி தங்கமான அத்தை கிடச்சதுக்கு நான் ரொம்பவே வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும்ல, அதுக்காக தான் உள்ளுக்குள்ளே போகவே பயமாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.